அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே ஸ்ரீ மகாகணபதே. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்காந்த ஸ்மரண ஜெய ஜெய சுப்பிரமணியம். ஷியாமலா பீட ஆதாரலயே ஜெகதம்பிகே சர்வத்ன கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தாம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகம் குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மத்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச ஸ்வாகா. ஓம் ருத்ராட்சம் வன்னிகஸ்தம் முடுபதி சகிதம் பஸ்மோதோலிதாங்கம் உல்லாசம் பத்மபீடம் உதபகநயனம் ஊர்பகங்காதரேஷம் ஓம்காரம் மூலமந்திரம் முனிஜனசகிதம் வேதசாரம் சிவாக்கியம் வந்தே கைலாசநாதம் சகல சுரகுரும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி தேவம் தவளருச்சிரகாத்திரம் சர்ப்பயஜ்ஞோபவீதம் அனலசகிதகஸ்தம் அக்ஷமாலாபிராமம் ஸ்புரித கனகவீணா குஞ்சிதம் பாலநேத்திரம் கிரிவர சிகரஸ்தம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திமீடே சிவதனய வரிட்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் பூஷிதம் மோதகேனாம் அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. ஓம் யத்ர யத்ர கிரியாரம்பே முஷ்டிப்யாம் மூர்த்தி நிதேசிகாம் விநாயகம் நமஸ்கிருத்ய குட்டனம் பஞ்சபாரகம் அமிர்தம் யசுசுன்னாயாம் சரீதாம் உபசாகரம் மூலாதாரத்த விக்னேஷம் பிராத்திய கர்ம சுபாவகம் அஸ்தௌது வாம சௌயோத்ய முட்டிமுத்ராம் பிரகல்பனேது மத்தியமாம் குளிகை சைவ மஸ்தகே சம்பிரதாடயேது மஸ்தகஸ்தா மிருதேனேவ சரீரே சேச்சே கிரமாது அமிர்தா பிளானவம் ஜெய்வ விக்னராஜம் பிரியம் பவேது. ஓம் யத்ர யத்ர கிரியாரம் மூர்த்தி நிதேசிகாம் விநாயகம் நமஸ்கிருத்ய குட்டனம் அமிர்தம் யஸ்ய சுன்னாயாம் சரீதாம் அபசாகரம் மூலாதாரஸ்த விக்னேஷம் பிராத்திய கர்ம சுபாவகம் ஹஸ்தௌது வாம சௌஜோச்ச முட்டிமுத்ராம் பிரகல்பனேது மத்தியமாம் குளிகே சைவ மஸ்தகே சம்பிரதாடயேது மஸ்தக சேச்சே கிரமாது அமிர்தா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தகே. ஓம் சிவசம்போராக்கிய பிரபத்தமானஸ்ய அத்ய பிரம்மணக துதியவராகே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாசைதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பத்யூபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சிணே திக்பார்சபே பிரபவாதி சஷ்டி சம்மத்சராணாம் மத்தியே மங்களகர ஸ்ரீ விஸ்வாவசுவட நாம சம்மத்சரே உத்தராயண புண்ணியகாலே கடகமாசே கிரீஷ்ம ருதௌ கிருஷ்ண சுக்லபக்ஷ திருதிய திதியாம் விசேஷேன விசிஷ்டாயாம் மகநட்சத்திரத்தாயாம் ஆதித்ய வாசரத்தாயாம்
சுபமுகூர்த்த யோகங்கண சகலவரகுண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் புண்ணிய சுபவிதோ ஸ்ரீ மங்கள மகாகணபதி ஸ்ரீ வரத விநாயக பெருமான் பாதாரவிந்தத்ய அஸ்யாஹம் அஸ்ய தேவதேவஸ்யாயாः ஸ்ரீ மங்களஹர ஸ்ரீ விஸ்வாவசுவருஷநாம சம்வத்சரः தட்சிணாயனः கிரீஷ்மரிதோः ஆடிமாச கடகமாசே சம்யுக்தாயாம் சுக்லபக்ஷ சம்யுக்தாயாம் வாசரः வாசரஸ்தோः பானுவாசரः ஆதித்யாய ஞாயிற்றுக்கிழமை சுபநன்னாளாஹம் சுபதிதியஹம் திருதியம் சுபதிதோ நட்சத்திரயுக்தாயாः மகாநட்சத்திரः சுபநட்சத்திர சுபயோக சுபகரண சுபமுகூர்த்த ஏவங்குண சகலகரகுண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் புண்ணிய சுபதிதோ ஸ்ரீ மங்கள தேவதேவஸ்யாயாः மீனாட்சி சுந்தரேஸ்வர ஸ்ரீ மதுரை திவ்ய கஷேத்திரேனாக ஸ்ரீ ஜோதிட நண்பர்கள் குழு மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருவிழா முதலாம் ஆண்டு சந்திப்பு விழா ஸ்ரீ மீனாட்சி மகான் மதுரை ஸ்ரீ சகல தேவதாம் ஜோர் பரிபூர்ண கிருபாகடாட்சானுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. ஸ்ரீ மங்கள மகா கணபதி பிள்ளையார்பட்டி கற்பக மகா கணபதி பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. திருச்செந்தூர் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய செந்தில் ஆண்டவ சண்முகநாத ஜெயந்திநாத சுவாமின்ன பிரசாத பல சித்திரஸ்தோ. திருமந்திர நகர் கஷேத்திரநாகாம் ஸ்ரீ அபிபக்த நாயகி ஸ்ரீ பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வரர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்டபதி பெருமாள் மதுரை மீனாட்சி அம்பிகா சொக்கநாத சோம சுந்தரேஸ்வர பெருமாள் அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோ. ஸ்ரீ மகாதேவச திருப்பதி பத்மாவதி தாயார் சமேத ஏழுமலை வெங்கடாஜல பெருமாள் அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோ. குலசை முத்தாரம்பிகா சமேத ஞானமூர்த்தீஸ்வர சுவாமின்னः பிரசாத பல சித்திரஸ்தோ. ஸ்ரீ சமயபுரம் மாரியம்பிகா இருக்கன்குடி மாரியம்பிகா திருவேற்காடு கருமாரியம்பிகா மதுரை மீனாட்சி அம்பிகா காஞ்சி காமாட்சி அம்பிகா காசி விசாலாட்சி அம்பிகா மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்பிகா பரிபூர்ண கிருபாகடாட்சி அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. தனலட்சுமி தானியலட்சுமி சந்தான சௌபாகிய ஐஸ்வர்ய குபேர மகாலட்சுமி நித்ய நிரந்தர வாச அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்தோ. சூரியனார் கோவில் உஷாதேவி பிரதக்ஷா தேவி தாயார் சமேத சூரிய பகவான் அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. திங்களூர் கஷேத்திரேணாகம் கார்த்திகை ரோகிணி தாயார் சமேத சந்திரேஸ்வர பகவான் அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. வைத்தீஸ்வரன் கோவில் கஷேத்திரேணாகம் சக்தி தேவி அம்பிகா சமேத வைத்தீஸ்வர அங்கார சுவாமின்ன பிரசாத பலசித்திரஸ்து. திருவெண்காடு கஷேத்திரேணாகம் ஞானசக்தி தேவி அம்பிகா சமேத புத பகவான் அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. திரு ஆலங்குடி கஷேத்திரேணாகம் தாராதேவி அம்பிகா சமேத பிரகஸ்பதி குரு பகவான் அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. கஞ்சனூர் கஷேத்திரேணாகம் சுகீர்த்தி தாயார் சமேத சுக்கிரேஸ்வர பகவான் அனுகூல்ய பிரசாத பலசித்திரஸ்து. திருநள்ளாறு கஷேத்திரேணாகம் நீலாதேவி அம்பிகா சமேத ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. திருநாகேஸ்வரம் கஷேத்திரேணாம் சிம்ஹி தாயார் சமேத ராகு பகவான் அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோஹ. கீழப்பெரும்பள்ளம் கஷேத்திரேணாம் சித்திரலேகா அம்பிகா சமேத ஞானமூர்த்தி கேது பகவான் பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோஹ. சகல தேவதாபியோர் பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோஹ. ஸ்ரீ ஜோதிட நண்பர்கள் குழு முதலாம் ஆண்டு சந்திப்பு விழா ஆரம்பகால முகூர்த்த ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜந்தः ஆரம்பகால முகூர்த்த ஸ்ரீ ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆசான்கள் மற்றும் சகல கர்ப்பகராட்ச அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்தோஹ. சகல ஜோதிட நண்பர்கள் அபிவிருத்திகர சித்தியர்த்தம், சகல தொழில் வியாபார அபிவிருத்திகர சித்தியர்த்தம், உத்தியோக பிராப்திகர சித்தியர்த்தம், சகல திருஷ்டி நிவாரண பிராப்திகர சித்திரஸ்தோஹ. ஸ்ரீ மங்கள மகா கணபதி ஆரம்பகால பூஜந்தः
திரஸ்து. ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேத்வே நமக, ஓம் கணாதக்ஷாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் கேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக, ஸ்ரீ மகாகணபதியாசனாய நமக. நானாவித பரிமளபத்திர மந்தர புஷ்பம் சமர்ப்பயாமி. நாளிகேரஸ்ய கதலீபல விசேஷ கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகம் தஞ்ச சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். தூபம் சமர்ப்பயாமி. பூகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலரிதம் கற்பூர சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். நாளிகேரஸ்ய.
ஓம் ரபாதம் நமः. ஓம் கணானாம் த்வா கணபதி கங்கவாமஹி கபிம் கபினாம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ரண்வன்னோதிபிஸ்ரீதகாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் பத்ரங்கரணே விஸ்வயாம தேவாः பத்ரம் ஸ்ரீரங்கேः துட்டபாகம் தமார்கே விசேஷ వర్తస్రవాదే స్వస్తి న పూషా విశ్వవేదాః క్షోరిట్టనీమహి స్వస్తి నో బృహస్పతి దధాతు. ఓం దిశాం దిశాం దిశాంతి. ఓం దూరజంతోః లయం వయం దూర్వామహ ధూపమాక్రాపయామి. సాంగం గుంకులం ధూపం సుబంధ ఆద్యేయాం సర్వవిద్యానాం ధూపోయం ప్రతిక్షతాం. కదలీఫలం కులామన్నం సర్వం నైవేద్యం நைவேதயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, விஷ்ணவே ஸ்வாஹா. போரண்பஸ்ஸுபோ போரண்பஸ்ஸுபோ போரண்பஸ்ஸுப தேவசகித பிரசுப சத்யம் தத்தேன பிரசஞ்சாமி அமிர்தாபிதான ஓம் நமோ கணபதயே, ஓம் நம பிரபதபதயே, ஓம் நமஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீ க்ளோம் கம் கணபதயே வரவர சர்வஜனம் மே வஜமானயதே. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கஜானனம் சந்திரசமானவர்ணம் சுதந்தபாசாங்குசலட்டுகஞ்சகஸ்தைர்தானம் கபலாசனஸ்தம் விக்னேஸ்வரம் நமாமி சதா பிரசன்னோ. வல்லவா பிராணஹாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி திரமாபாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏபம் வேத யோபாமாகதனம் வேத ஆயதனபான் பவதி. அக்னிர்ப அபாமாகதனம் ஆயதனபான் பவதி. யக் சம்பதர்மாகதனம் வேத ஆயதனபான் பவதி. வாயுர்ப அபாமாகதனம் ஆயதனபான் பவதி. ஓம் திருவாக்கும் செய்கர்மம் செஞ்சொற் பெருவாக்கும் பீடம் பெருக்கும் ஒருபாக்கும் மாதலால் வானோர் மானை முகத்தானே காதலால் கூப்புவதும் கை திருவும் கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை பூக்கவும் தீவினை காயவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆணத்தே பிள்ளையாரே பேணபாம் நரை கொண்ட மலர் தூவி விளையடிப்ப நாள் தோறும் முறை கொண்டே அண்டே முற்றாமே பணி செய்ய கரை கொண்ட வண்டனையும் செங்காட்டன் குடியதனும் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே பச்சைமால் மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேணி ஆயதம் கொழுந்தே இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருள் வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் கூடினேன் கூடி பொய்விரண்டோர் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம் வேறு கண் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரே திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தே என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்கள் அவர்களுக்கு மிகவே சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் ம- சச்சரவின்றி கணீஸ்வர தேவே இச்சகம் வாழ ராஜாதிராஜாய பிரதங்கதாகினேः நமோ வயம் வை ஸ்ரவணாஜ குர்மஹே தமே காமாங்காமகாமாய மக்யோம் காமேஸ்வரூபைः தவனோஜதாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சோமோ வா யதஸ்தி ரார்த்தமாதத்தே யோ ராஜன் ராஜோ வாசமே நஜதே தேவஜுபா வேதானி பயந்தே ஏதாவந்தோ வை தேவானாகம் சபாः தவாஸ்மேதா பிரயட்சந்தே தயேன மனஸ்வந்தே ராஜ்யாய தேவசோராதா பவதி பத்பத்மாஹி பகும்ரேகமாகி பகுபஸ்திகாயி பகுராஜ பூர்ண ஏ ராஜாஸ்து.